தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தாமரை மலராது. இந்த கட்சியோட ஓனர்ஷிப்பே மாறிடுச்சுன்னு சொல்லலாம். கேண்டிடேட் யாருன்னு பார்க்க மாட்டாங்க, அந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுவாங்க. அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. உங்களால் வந்து எப்படின்னா ஏடிஎம்கே கட்சியை வந்து பிஜேபியாக மாற்ற முடியாது. அதாவது வடக்கன்ஸ், அதாவது வட மாநிலத்தில் வந்து ஆட்கள் கொண்டாந்து இங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு 70 லட்சம் ஒரு வாக்காளர்கள் புதுசாக வர்றாங்கன்னு வச்சுங்களேன், இங்கே எல்லாரையுமே மூளையும் மழுங்கடிச்சு வச்சிருக்கோம்.
சரி, ஆட்சியாளர்களை விட்டுருங்க, தமிழ் மக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்கல்ல, அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்குங்கிறதான் கேள்வி.
அவங்க வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா என்ன வரும்? மத பிரச்சனை கண்டிப்பாக வரும்.
இன்னைக்கு விஜய் வந்து பிஜேபிக்கான பி டீம்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து இந்துக்களுக்கு.
பேசிக்கான ஒரு அரசியல் நாலேஜ் இல்லைன்னு இல்லை நமக்கு புரியுதே. Makkal 369 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ரஃபிக். இன்றைக்கி நம்ம கூட விவாதம் பண்ணுறதுக்கு அரசியல் தொகுப்பாளர் மிஸ்டர் யாகோன் வந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ரஃபிக்.
யாகோன், ரீசெண்டாக நீங்கள் நிறைய சமூக வலைதளங்கள்லாம் பார்த்துருக்கலாம். வட இந்தியாவிலேருந்து இங்கே எத்தனையோ நபர்கள் வேலை பார்த்துட்ருக்காங்க. அது 70 லட்சம் வாக்காளர்களை தமிழ்நாடு பட்டியலில் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு விவாதம் போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி உங்களோட பார்வை என்ன? ஒருவேளை அந்த 70 லட்சம் வாக்காளர்களை தமிழ்நாட்டிற்குடைய பட்டியலை சேர்த்தா இது தமிழர்களுக்கு தானே மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக உருவாகும்.
நிச்சயமாக ஆபத்து தான் உருவாகும். இப்போ ஒரு ரொம்ப வருஷமாகவே ஒரு கட்சியை வந்து இங்கே தமிழ்நாட்டில் அவங்க வந்து ஒரு கோலோனணும், கோலோச்சி ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக வளரணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க.
கண்டிப்பாக
உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஏடிஎம்கேயோட ஒரு பவர்ஃபுல் லீடராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியோட ஓனர்ஷிப்பே மாறிடுச்சுன்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா பிஜேபியோட கண்ட்ரோலில் தான் ஏடிஎம்கே இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 4.5 வருஷம் பேலன்ஸ் இருந்த ஆட்சி கூட பிஜேபி தான் பண்ணாங்க. இந்த கட்சிக்குள்ளே உட்கட்சி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நேராக போய் இந்த கட்சியில் இருக்கிற தலைமையை போய் பிஜேபியோட தலைமையை தான் பார்ப்பாங்க. அவங்க தான் பஞ்சாயத்து பண்ணி வைப்பாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா அவங்க தான் ஏடிஎம்கேயோட ஓனராக செயல்பட்டாங்க.
அப்படிதான் இருந்துச்சு.
அவங்க தான் ஆட்சி பண்ணாங்க. அதுதான் உண்மை, நிதர்சனமான ஒரு உண்மை. இப்போ என்னென்னா, என்ன தான் வந்து நீங்கள் ஏடிஎம்கேயோட ஓனர்ஷிப்பை நீங்கள் வாங்கிக்கிட்டு இருந்தால் கூட உங்களால் வந்து எப்படின்னா ஏடிஎம்கே கட்சியை வந்து பிஜேபியாக மாற்ற முடியாது. ஏடிஎம்கே ஏடிஎம்கே தான், பிஜேபி பிஜேபி தான். உங்களுக்கு இருக்க ஓட்டு சதவீதம் தான் இருக்கும், இவங்களுக்கு இருக்க ஓட்டு சதவீதம் தான் இருக்கும். இப்போ ஏடிஎம்கே அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அப்போ எம்ஜிஆர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா அந்த இரட்டை இலை சின்னம்னு ஒரு அந்த சின்னம் இருக்குல்ல, அந்த சின்னத்துக்கு தான் வாக்காளர்கள். அந்த சின்னத்தில் வந்து யாரை நிப்பாட்டணும் சார், ஒரு 4 யானையை, ஒரு 4 குதிரையை, இந்த மாதிரி ஒரு தொகுதிக்கு தொகுதி ஒரு 4 பசுமாடு, எருமை மாடு, இந்த மாதிரி மாற்றி மாற்றி நிப்பாட்டினா கூட அந்த
அந்த அளவுக்கு அந்த சின்னத்தையும் கட்சி தலைவரையும் மக்கள் வந்து நம்பிட்டாங்க.
சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவாங்க. நீங்கள் யாருக்கு நீங்கள் அங்கே நிற்கிறாங்க வாக்காளர், அதாவது கேண்டிடேட் யாருன்னு பார்க்க மாட்டாங்க, அந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுவாங்க.
கண்டிப்பாக
அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அதுதான் இப்போ வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து ஒரு சமீப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணிசமான ஒரு வாக்கு சதவீதம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் ஒழிய மொத்தமாக மாறிடுச்சுன்னு சொல்ல முடியாது. அந்த இரட்டை இலை சின்னத்துக்கு ஓட்டு போடுவாங்க. இப்போ வரலாறு நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஜெயலலிதா அவர்கள் வந்து அவங்க கண்ட்ரோலுக்கு அந்த கட்சி வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு அணியாக பிரிஞ்சிருந்தாங்க. ஜெயலலிதா ஒரு அணியாகவும் இது வீண் ஜானகி ஒரு அணியாகவும் இருந்தாங்க.
ஜானகி ஒரு அணியாகவும் இருந்தாங்க.
அதுக்கு வேறு வேறு சின்னங்கள் கொடுத்துருந்தாங்க. அந்த டைமில் படுதோல்வியை சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்களோட கண்ட்ரோலுக்கு கட்சி வந்து இரட்டை இலை சின்னம் அவங்களுக்கு திரும்ப கிடச்சதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை சந்தித்து முதலமைச்சராக உட்கார்ந்தாங்க. இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஜெயலலிதா அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்களா இல்லை சின்னத்துக்கு ஓட்டு போட்டாங்களா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சின்னத்துக்கு தான் ஓட்டு போட்டாங்க. எம்ஜிஆரோட கட்சி இரட்டை இலை சின்னத்துக்கு ஓட்டு போட்டாங்க. அதுதான் இப்போ வரைக்கும் அதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து இவங்க என்னதான் ஓனர்ஷிப்பை இவங்க மாற்றிக்கிட்டாங்க, இவங்க பிஜேபி கண்ட்ரோலில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இவங்க கட்சியை வந்து பிஜேபியாக மாற்ற முடியாது. தாமரைக்கு வந்து இவங்களோட தொண்டர்கள் வந்து தாமரைக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
கண்டிப்பாக
அப்படி இருக்கும்போது பட்சத்தில் இப்போ இவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக இங்கே வளரணும்னா அவங்க என்ன செய்யணும்?
அவங்களுக்கான ஆதரவால உருவாக்கணும்.
உருவாக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறாங்க, இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்கள் யாருமே இங்கே வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை.
கண்டிப்பாக
சரிங்களா? இவங்க வந்து வேறு மாதிரியான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டாங்கன்னு தான் சொல்லணும். இங்கே வந்து என்னென்னா மது போதை, டாஸ்மாக்கு மூளைக்கு மூளை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லாரையுமே குடிகாரனாக மாற்றிட்டு இருக்காங்க.
அது மதனால தானே அரசாங்கமே இயங்குது.
கிட்டத்தட்ட ஒரு 90% மேலே ஆண்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குடிகாரனாக இந்த சமூகத்தில் மாற்றப்பட்டிருக்காங்க. அதான் உண்மை. சுயமாக சிந்திக்கக்கூடாது, சொந்தமாக வேலை பார்க்கக்கூடாது, சரியா, குடும்பத்தை பார்க்கக்கூடாது. இந்த குடும்பத்துக்கு ஏதாவது வருமானம் வந்துச்சுன்னா அதை கொண்டு போய் டாஸ்மார்க்கில் கொடுக்கணும். அந்த மாதிரியான சூழல் தான் உருவாங்கியிருக்கு. இங்கே வேலை பார்க்குறதுக்கு யாருமே தயாராக இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்க, வட மாநிலத்திலேருந்து ஆட்களை இங்கே இறக்குறாங்க, வேலை பார்க்க வைக்கிறாங்க. எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே அதாவது வடக்கன்ஸ், இது வட மாநிலத்துலேருந்து ஆட்களை கொண்டாந்து இங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வடக்குலேருந்து இங்கே வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுத்தா அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
கண்டிப்பாக பிஜேபி தான்.
பிஜேபி தான் ஓட்டு போடுவாங்க. அதானே உண்மை.
ஆமாம்,
ஸோ அதுக்கான ஒரு முயற்சி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 70 லட்சம் ஒரு வாக்காளர்கள் புதுசாக வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு கட்சிக்கு டிஎம்கே எடுத்துக்கோங்க, இல்லை ஏடிஎம்கே எடுத்துக்கோங்க, அவங்களோட தொண்டர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன சொல்கிறது, திரும்ப திரும்ப ஓட்டு போடுற நபர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1 கோடி பேர் இருப்பாங்களா?
கண்டிப்பாக ரெண்டு கட்சிக்குமே மாறி மாறி ஒரு தோராயமாக 1 கோடி ஆதரவாளர் இருக்காங்க.
இருப்பாங்கல்ல. ஸோ இப்போ இவங்க 70 லட்சம் பேர் வந்து கொண்டாந்து புதுசாக இறக்கிட்டாங்கன்னா அந்த அந்த 70 லட்சம் பேர் யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
பிஜேபிக்கு தான்.
ஏற்கனவே வந்து இங்கே இந்த இப்போ பிஜேபிக்குன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஓட்டு சதவீதம் இருக்கா? இங்கே என்ன சொல்கிறது, அடிதடி பண்ணுறது, ரவுடிசம் பண்ணுறது, முள்ளமாரித்தனம் பண்ணுறது, முடிச்சு வைக்கத்தனம் பண்ணுறது, இவங்கெல்லாம் எந்த கட்சியில் போய் சேருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜேபியில் தான் போய் சேருவாங்க. இங்கே இருக்க அந்த அது உண்மை.
அப்படி தானே இருந்துக்கிட்டு இருக்கு.
இந்த குரூப்பெல்லாம் வந்து அவங்க ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 20 லட்சம் பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 90 லட்சம் வாக்காளர்கள் போயிடுவாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய கட்சியாக இருக்காங்களா? ஒரு 90 லட்சம் வாக்காளர்கள் அவங்க வச்சுருந்தாங்கன்னா இப்போ இவங்களும் பெரிய பெரிய கட்சியாக இருப்பாங்களா?
கண்டிப்பாக 3 பேருமே சரிசமமாக வந்துடுறாங்கல்ல.
சரிசமமாக வருவாங்களா? இப்போ வந்து என்ன சொல்கிறது, இன்னும் ஒரு சின்ன சின்ன அந்த லெட்டர் பேட் கட்சிகள்லாம் நிறையா இருக்கா, அவங்களெல்லாம் ஒன்று சேர்த்துக்கிட்டு ஒரு ஓட்டு சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆமாம், ஏன் தாராளமாக இருக்கும்.
இருக்கா? இந்த மாதிரி தமிழ் நம்ம வந்து வீரவாசனம் அடிக்கடி பேசிகிட்டு இருக்கோம். என்னன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தாமரை மலராது, இங்கே இருக்கவங்களாம் புத்திசாலிங்க,
இல்லை அப்படி சொல்லி சொல்லி தானே ஒரு 4 சட்டமன்ற வேட்பாளர் உள்ளே வந்துட்டாங்க.
அப்படி தான் பேசிகிட்டு இருக்கோம். அது வரைக்கும் இப்போ தான் பேசிகிட்டு இருக்கோம். என்னன்னா அது நிதர்சனமான ஒரு உண்மை அது கிடையாது. ஓகேவா? இங்கே எல்லாரையுமே மூளையை மழுங்கடிச்சு வச்சுருக்கோம். சரியா? சுயமாக சிந்திக்கிறது கிடையாது, சுய சிந்தனையில் இல்லை, அதுதான் உண்மை. ஸோ இப்போ இவங்க இருக்காங்க, இப்போ வர்றாங்க, 70 லட்சம் வாக்காளர் இங்கே உள்ளே கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இப்போ இங்கே ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கிறவங்க இருக்கட்டும், ஏதாவது பெருசாக எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா?
இல்லையே, தெரிவிக்கலையே. அதுதானே எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. 70 லட்சம் வாக்காளரை உள்ளே கொண்டு வராங்க அப்படின்னா எதிர்ப்பு தெரிவிக்கணும்.
ஏன்னா அவங்களோட குடிமி அவங்க கையில் இருக்குது. இவங்க பண்ணுற முள்ள மாதிரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம், ஊழல் எல்லாத்துக்கும் அவங்களோட குடுமியை அவங்க பிடிச்சவங்க கையில் வச்சுருக்காங்க.
கண்டிப்பாக.
நீங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ஸோ இவங்களுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கான பிளான் எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ இப்போ என்னன்னா இவங்க வாயை திறக்க மாட்டாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பண்ணிட போகிறாங்க. இங்கே வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ எல்லா வேலையும் பிஜேபி செஞ்சுட்டு இருக்கு. அதான் நிசமான உண்மை.
அது ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல? நீங்கள் சொன்ன மாதிரி குடுமி அவங்க கையில் இருக்குது. சரி, ஆட்சியாளர்களை விட்டுருங்க, தமிழ் மக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்கல்ல. ஒருவேளை அந்த 70 லட்சம் மக்கள் உள்ளே வந்துட்டாங்கன்னா இது ஒரு இனத்தை தாண்டி மொழி பிரச்சனையாக உருவாகுமே.
சமூகமே மாறிட்டு இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். இன்னும் சுயமாக சிந்திக்கிற ஒரு சூழலில் தமிழ் மக்கள் இல்லை. பெரும்பகுதியான மக்கள் என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வந்து போதையில் இருக்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி வச்சுருக்காங்க. சரிங்களா? நீங்கள் சுயமாக சிந்திக்கலாம், எனக்கு அந்த பழக்கம் இல்லை, நான் சுயமாக சிந்திக்கலாம். சரியா? என்ன சொல்கிறது, காலையில் எந்திரிச்சோன்னா போய் மூஞ்சி கழுவுறதுக்கு பதில் பாட்டிலில் திறந்துட்டு குடிக்கிறவங்களாம், வாய்க்கு குடிக்கிறவங்களாம் இருக்காங்களா?
கண்டிப்பாக
அவங்களெல்லாம் நம்ம என்ன சொல்ல முடியும்?
அந்த அளவுக்கு அரசாங்கம் மாற்றி வச்சிருச்சு தான் நம்ம சொல்லணும்.
சொல்ல முடியாது. அரசாங்கத்துக்கு வருமானமே அதுலேருந்து தான் வருதுன்னு சொல்கிறாங்க. சரியா? அதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த ஆட்சியில் வந்து 30,000 கோடியாக இருந்தது 60,000 கோடியாக மாறி இருக்குது இந்த ஆட்சியில். நாடு எதை நோக்கி போயிட்டுருக்குன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அப்போ பிற்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட இந்த எலெக்ஷனுக்கு பிறகு ஒரு 20 வருஷம் 15 வருஷம் எடுத்துப்போம், இன பிரச்சனை மொழி பிரச்சனையாக கண்டிப்பாக உருவாகும். அதுக்கான சூழ்நிலை தான் நீங்கள் உருவாக்கிட்டு இருக்கு எல்லா கட்சியுமே.
இங்கே இன பிரச்சனை மொழி பிரச்சனைங்கிறத விட இப்போ ஒரு பிஜேபியோட ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து இந்துக்களுக்கு இந்து நாடு, வேறு மதத்தினர் வந்து இங்கே இருக்கக்கூடாதுன்றது தான் அவங்களோட ஸ்டாண்டாக.
பெரிய அஜெண்டாவே அதான்
அந்த அஜெண்டாவில் தான் அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்க இங்கே வந்துட்டாங்கன்னா என்ன நடக்கும்?
அறிவிக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும்
இல்லை, இங்கே இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்துக்களாக இருக்கட்டும், முஸ்லீம்ஸ்களாக இருக்கட்டும், இல்லை கிறிஸ்டின்ஸாக இருக்கட்டும், மாமா மச்சாங்கிற மாதிரியான ஒரு உறவு முறையை கூப்பிட்டுக்கிட்டு ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து ஒரு மத பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயம் அடியோடு இல்லை.
கண்டிப்பாக
சரியா? ஆனால் அவங்க வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா என்ன வரும்? மத பிரச்சனை கண்டிப்பாக வரும். இப்போ வட மாநிலங்கள் இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் தமிழ்நாடுனே உருவாகும். இப்போ தமிழ்நாடு வந்து தென்னிந்தியாவாக இருக்கா இல்லை வட இந்தியாவாக இருக்கான்னு தெரியாது. அந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு உருவாக்கிடுவாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை.
அப்போது ரீசெண்டாக மோடி கூட வந்து கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்துட்டு போனார். மோடி வந்த பிறகு தான் அந்த அறிவிப்பு வெளியாகுது, வடநாட்டில் இருக்கக்கூடிய 70 லட்சம் வாக்காளர்களை உள்ளே இணைக்கணும் அப்படின்னு. அப்போ அந்த மோடி வருகைக்கும் இந்த அறிவிப்புக்கும் மிகப்பெரிய ஒரு சம்மந்தம் இருக்கிறதால நம்ம பார்க்க முடியும்.
இல்லை, அவரோட வருகைக்கும் இந்த அறிவிப்புக்கும் சம்மந்தம்லாம் கிடையாது. இந்த ஒரு பிளான் வந்து ரொம்ப வருஷமாகவே நடந்துகிட்ருக்கு. சரியா, அது உள்ளே வந்துட்டு வரணுன்ட்டு. இதில் இன்னொரு விஷயம் வந்து ஒரு கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் வட இந்தியாவில் ஒரு இடத்துல போய் அவர் பேசியிருக்காரு. அதை நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல. என்னென்னா, கங்கை கொண்ட சோழபுரம் இருக்குல்ல, அதை வந்து அந்த கோயிலை கட்டினவர் வந்து ராஜேந்திர சோழனுங்கிறது நமக்கு நல்லா தெரியும்.
கண்டிப்பாக
இந்த கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிற அந்த பேர் எதுக்கு வந்துச்சுன்னு தெரியுமா?
கங்கையை வென்றனால தான் இங்கே அதை குறிப்பிட்டு மையமாக தான் கோவில் கட்டப்பட்டது.
அதுனா அது என்னன்னா, அது தலைநகராக அவங்க மாற்றினாங்க கங்கை கொண்ட சோழபுரத்தை. அதாவது என்னன்னா, கங்கை வென்ற சோழபுரம், கங்கையவே அந்த பகுதியே வென்றுட்டு வந்து இங்கே வந்து அதுக்கு ஒரு தலைமையிடமாக வச்சு ஒரு ஆட்சி அமைச்ச ஒரு மன்னன். அதுதான் கங்கை வென்ற சோழபுரம் தான் அதுக்கு பேர். அது நாளடைவில் மருவி கங்கை கொண்ட சோழபுரமாக மாறிடுச்சு. இவர் இந்த வரலாறையே மாற்றி சொல்லியிருக்காரு.
யார்? மோடி.
எப்படின்னா, மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராஜேந்திர சோழன் அவர்கள் வந்து அந்த காலத்திலேயே 1000 வருஷத்துக்கு முன்னாடியே வட இந்தியாவையும் தென்னிந்தியாவும் ஒன்றா இணைச்சு ஒரே பாரதம், அது ஒரே பாரதம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முழக்கத்தை ராஜேந்திர சோழன் வச்சார். அப்போவே வந்து வடக்கும் தெற்கும் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோட்பாட்டில் தான் ராஜேந்திர சோழன் இருந்தாருன்னு சொல்லி அவர் சொல்கிறார். இதெல்லாம்
ஏவா அவரோட அந்த பேச்சுக்கும் இப்போ இதுக்கும் சம்மந்தம் இருக்குதுன்னா நம்ம பார்க்க முடியும்.
இல்லை, இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்ல முடியாது. அவர் அதான் சொல்கிறேன், நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்தியா வந்து இந்துக்களுக்கான ஒரு நாடு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து கட்டமைச்சிட்டு வர்றாங்கன்னு, அதுக்கு சம்மந்தம் இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து இந்த வரலாறை திரிச்சு சொல்கிறதுல ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை வந்து தொடர்ந்து அவங்க பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா, தேசிய கல்வி மற்றும் ஆராய்ச்சி குழுன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் அந்த குழுவோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரலாறை, அது சமூக அறிவியல் இருக்குல்ல, அந்த வரலாறை வந்து என்ன நடந்துச்சோ அது உண்மையாக ஆராய்ச்சி பண்ணி அது நிதர்சனமான உண்மைகளை பாட புத்தகத்தில் இடம்பெற வைக்கணும், அவங்க வேலை.
அதுதான் அவங்களோட வேலை.
இப்போ நீங்கள் முகலாயர்களை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க.
கண்டிப்பாக
முகலாயரை பற்றி நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா, முகலாயர்கள் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசு. அவங்க வெளியிலேருந்து வந்தாங்க, இங்கே வந்து படையெடுத்து வந்தாங்க, நாட்டை பிடிச்சாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசை கட்டமைச்சாங்க. அவங்களோட வம்சாவளிகள் எல்லாருமே இங்கே இருந்தாங்க. கட்டடக்கலைகளில் வந்து ரொம்ப சிறந்தவர்கள். இங்கே தாஜ்மஹால் வரைக்குமே அவங்க தான் கட்டினாங்க.
கண்டிப்பாக
மிக சிறந்தவங்க. அவங்களோட கலாச்சாரத்தை இங்கே வந்து பரப்புனாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு அரசை வந்து கட்டமைச்சாங்க. அவங்க எல்லாருமே இங்கே தான் வாழ்ந்தாங்க. அவுரங்கசீப் வரைக்கும் இங்கே தான் இருந்தாங்க. எல்லாருமே இங்கே தான் செத்து போனாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்
அவங்களோட சமாதிகள்லாம் இன்னமும் ஸ்டில் வந்து இந்தியாவில் தான் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
இன்னும் இருக்குது.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அந்த பாடத்திட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, முகலாயர்கள் அப்படின்னா வந்து திருடர்கள், கொள்ளைக்காரர்கள், வெளிநாட்டு படையெடுப்பாளர்கள், வெளிநாட்டு கொள்ளைக்காரர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பாடப்புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. இதுக்கு எதிராக கூட இப்போ கேஸ் போட்டு சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது.
கண்டிப்பாக
ஸோ இது என்ன நீங்கள் பாருங்கள், இது எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படம் ஒன்று வந்து பாலிவுட்டில் ரிலீஸ் ஆகுது. அந்த கதையோட பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆங்கிலேயர் வந்து ஒரு புக்கு எழுதுறாரு. அதை வந்து தழுவி ஒரு படமாக எடுக்கிறாங்க. இங்கே நடந்த ஒரு விஷயத்த நம்ம ஒரு, அதாவது இந்தியாவோட வரலாறை ஒரு ஆங்கிலேயர் வந்து புக்கை எழுதுறாரு.
அது ஆங்கிலேயர்.
ஆங்கிலேயர் அதை வந்து அந்த புக்கு எதுக்கு எழுதுறாங்கன்னா, இங்கே வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும், இந்து முஸ்லீம் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, அவங்க பெருசாக ஆட்சி பண்ணணுங்கிறதுக்காக இங்கே ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்காக எழுதப்பட்ட புக்கு தான் அது. அந்த புக்கை பேஸாக எடுத்துக்கிட்டு ஒரு படம் ஒன்று பண்ணுறாங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த வீர சிவாஜின்னு ஒருத்தர் சொல்கிறாங்கல்ல, வட இந்தியாவில் இருந்தவரில், அவரோட பையனை மகாராஷ்டிரா, அவரோட பையனை வந்து அவுரங்கசீப் வந்து பயங்கரமாக இது என்ன சொல்கிறது, கொடுமைப்படுத்தி ரொம்ப சித்திரவதைப்படுத்தி கொலை பண்ணுற மாதிரியான ஒரு காட்சி அமைப்புகள் அந்த புத்தகத்தில் இருக்குது.
ஆமாம், மகாராஷ்டிரா.
அதையே இந்த படமாக எடுத்திருக்காங்க. இதுக்கு பெருசாக எதிர்ப்பு தெரிவித்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆர்எஸ்எஸ் அமைப்புகள், பிஜேபியில் சேர்ந்தவங்களாம் ஒரு போராட்டமே நடத்தி அவுரங்கசீப்போட சமாதியை போய் இடிக்கணும், சமாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு போராட்டம்லாம் நடத்திட்டு இருந்தாங்க. இங்கே தான் ஆரம்பிக்குது. ஓகேவா? ஒரு வெள்ளைக்காரன் வந்து எழுதின ஒரு புக்கு, ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுங்கிறதுக்காக எழுதின ஒரு புக்கை, அந்த புக்கை பேஸாக எடுத்து ஒரு படம் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குனால ஒரு கலவரத்தில் போய் முடியுது, சமாதியவே இடிக்கிற அளவுக்கு போகிறாங்க. சரியா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சொல்கிறது, இந்த பிஞ்சிலேயே வந்து விதைச்சிட்டோம்னா அதை நம்பிடுவாங்கல்ல குழந்தை
மனசில் ஒரு ஆழமாக உருவாகிடும்.
உருவாங்கல்ல. நம்ம நீங்கள் நான் படித்த வரலாறு வேறு.
கண்டிப்பாக.
இப்போ பிஞ்சு குழந்தைங்க மனசில் ஒரு நஞ்சை விதைக்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குறதுக்கு, வரலாற்றையே மாற்றி அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ ஓகே ஏகவன், இப்போ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சூழ்ச்சியும் வடநாட்டிலேருந்து வரக்கூடிய வாக்காளர்களை சேர்க்கறதுக்கான ஒரு சிறிய விவாதம் நம்ம பார்த்தோம். அடுத்த ஒரு விவாதமாக விஜயை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி விஜய் வந்து பிஜேபிக்கான பி டீம்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, டிவிகே ஆப் வந்து உருவாக்கினாங்க. அந்த ஆப்போட ஓனர் வந்து பியூர் பிஜேபி சப்போர்ட்டு. பிஜேபி சார்பாக தொடர்ந்து 3 தடவை வந்து வேட்பாளராக அறிவிப்பு செஞ்ச ஒரு நபர். ஸோ அவங்க கம்பெனியில் தானே விஜய் வந்து ஒரு ஆப் உருவாக்கியிருக்காரு. அப்போது இதுலேருந்தே தெரியுது பிஜேபியோட பி டீம் தான் விஜய் அப்படின்னு.
சரி, இப்போ நீங்கள் ஒரு அந்த ஆப் கிரியேட்டராக நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் ஒரு அமைப்பை சார்ந்து இருக்கீங்க. சரியா? நான் ஒரு வேறு ஒரு அமைப்பை சார்ந்திருக்கேன். நான் வந்து உங்ககிட்ட வந்து என்னோடய கட்சிக்கு அந்த அமைப்புக்கு வந்து ஒரு ஆப் வந்து நான் க்ரியேட் பண்ணணும், நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு நான் கேட்குறேன். சரிங்களா? நீங்கள் பண்ணி தரீங்க. அதுக்காக நீங்கள் எனக்கு ஆப் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படிங்கிறதுக்காக நீங்களும் நானும் ஒன்றாயிடுவோமா?
சாதாரண மனிதராக இருந்தால் அதை பற்றி நம்ம சிந்திக்க மாட்டோம்.
நான் வந்து இல்லை, இருங்க இருங்க இருங்க, நான் சொல்கிறேன்.
ஒரு வேளை
அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒரு ஆப் கிரியேட்டர். ஓகே, அவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு தேவை. ஸோ ஒரு பிஸ்னஸ் ரீதியாக அவங்களோட ஏன்னா அவங்களோட கொரிஸ் என்னவோ அதை கொண்டு போய் வச்சுட்டு ஒரு ஆப்பை க்ரியேட் பண்ணி தர சொல்கிறாங்க. அவங்க க்ரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. இதை வந்து கட்சியோட சேர்த்து இணைச்சி பார்க்குறது வந்து முட்டாள்தனம்னு நான் சொல்லுவேன்.
அதானே யாகவன், ஒரு சாதாரண மனிதனாக இருந்தால் இதை பற்றி நம்ம சிந்திக்க மாட்டோம். அப்போ அரசியலில் மிகப்பெரிய தலைவராக உருவெடுக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக விஜய் இதை கூட சிந்திக்க மாட்டாரா? பிஜேபி நபர் சார்ந்த ஒரு கம்பெனிலேருந்து நம்ம ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணி வாங்கினா இதை விவாதமாக ஆகும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாதா? அப்போது ஒரு பேசிக்கான ஒரு அரசியல் நாலேஜ் இல்லைன்னு இல்லை நமக்கு புரியுதே.
இல்லை, அப்படி சொல்லக்கூடாது. பேசிக்கான அரசியல் நாலேஜ் இல்லைன்னா சொல்லக்கூடாது. இது வந்து வந்து பியூர்லி வந்து ஒரு பிஸ்னஸ். ஓகேவா? ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுறாரு, இவரோட தேவைக்காக அவரை போய் அணுகுறாரு, அவர் பண்ணி கொடுக்குறாரு. அவர் வந்து டிவிக்கு பதில் பிஜேபின்னு சொல்லிட்டு போட்டு ஆப் கிரியேட் பண்ணி கொடுக்கல, இல்லை டிவிக்கு தானே கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காரு.
இல்லை, முதல்ல பிஜேபி இருந்துச்சு, அதுக்கப்புறம் விவாதம் ஆனதுக்கப்புறம் மாற்றிட்டாங்களே.
இப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் வந்து ரூமர். அது அந்த பிஜேபின்னு இருந்ததெல்லாம் அதெல்லாம் ரூமர்.
ம்,
ஸோ டிவிகேக்கு அவர் ஆப் கிரியேட் பண்ணி கொடுத்தாரு. அது வந்து அவங்க நிர்வாகிகளுக்கான ஒரு ஆப்பு, அவங்க கீழே வந்து தொண்டர்களை சேர்க்கறதுக்கான ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது வேறு. ஸோ பியூர்லி அது பிஸ்னஸ் தான். இப்போ பொதுவாக நீங்கள் விஜய் எடுத்துக்கிட்டிங்கன்னா விஜய் மேலே நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
கண்டிப்பாக. இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் ஆதரவு தெரிவித்தாங்களோ, எந்தெந்த கட்சியெலாம் ஆதரவு தெரிவிச்சதோ இன்னைக்கு டேட்டாவே எதுக்குறாங்களே.
ஆதரவுலாம் வந்து பெருசாக யாரும் ஆதரவுலாம் யாரும் தெரிவிக்கல. புதுசாக ஒருத்தர் வராரு, நீங்கள் பல வருஷமாக இருக்கீங்க, இப்போ நான் புதுசாக வந்திருக்கேன், உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சப்போர்ட்ஸ் தான் இருக்குது. நான் புதுசாக வந்தால் எனக்கு நிறைய சப்போர்ட்ஸ் இருக்குது, இளைஞர்களுக்கு ஒரு திரளான ஒரு கூட்டமே என் பின்னாடி நிற்குதுன்னா உங்களுக்கு என்ன தோணும்?
இப்போ நானும் மக்கள் தலைவனாக உருவெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இல்லை, நீங்கள் இருக்கீங்க, ஆல்ரெடி இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தோணும்? நான் இத்தனை வருஷமாக இருக்கேன், என் முன்னாடி இவ்வளோ ஆட்கள் இருக்காங்க, புதுசாக வந்தவன் அவன் பின்னாடி இவ்வளோ பேர் போகிறாங்களே, ஒரு வேளை அவனை பெரிய ஆள் ஆகிடுவானோ, ஆட்சியை பிடிச்சிருவானோ அப்படிங்கிற அந்த பயத்தில் உளர்றது தான் எல்லாருமே, எல்லா கட்சிகளுமே அந்த பயத்தில் உளர்றது தான்.
எல்லாருக்கும் பயம் இருக்க தான் செய்யும்.
இப்போ விஜய் பின்னாடி அவன் விஜய் மேலே வச்சுக்கிற ஒரு குற்றச்சாட்டை நம்ம பார்ப்போமே. விஜய்னா அவரை வந்து பார்க்குறதுக்கு வந்து ஒரு திரளான கூட்டம் வருது, அதில் எல்லாரும் எத்தனை பேருக்கு ஓட்டு உரிமை இருக்கும், சின்ன பசங்கள்லாம்
ஆமாம், ஸ்கூல் பசங்க எல்லாமே அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்களே.
கூடுறாங்க. இருங்க, ஸ்கூல் பசங்கன்னா 1-2 பேர் ஸ்கூல் பசங்க இருந்தாங்க, எல்லாருமே ஸ்கூல் பசங்க ஆயிடுவாங்களா?
சமூக வலைதளம்லாம் அப்படி தானே பார்க்குறோம் கமல்.
எல்லாரும் ஸ்கூல் பசங்க ஆயிடுவாங்களா?
கமல் என்ன போடுவாங்க, கட்சி இருக்கட்டும்ப்பா, கொடி இருக்கட்டும், முதல்ல சரி நாளைக்கு ஸ்கூல் போயிட்டு மறக்காம அப்படிங்கிறாங்க.
அப்புறம் ஒரு விஷயம் நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? சரி இருங்க இருங்க, விஜய் பின்னாடி ஒரு மிக பெரிய ஒரு திரளான ஒரு இளைஞர்கள் கூட்டம் பின்னாடி இருக்குங்கிறத நீங்கள் ஒத்துக்கிறீங்களா?
அது யாராலையும் மறக்கவே முடியாது.
முடியாது இல்லை. ஏன் அந்த கூட்டம் ஏன் ஓட்டா மாறாது?
கண்டிப்பாக. அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்குங்கிறது தான் கேள்வி.
அப்படி சொல்லாதீங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ ஒரு 100 பேர் இருக்காங்க, அதில் வந்து ஒரு 5 பேருக்கு வந்து ஓட்டுரிமை இல்லாதவங்க
கண்டிப்பாக.
இருப்பாங்க சார். அந்த மாதிரியான அந்த 5 பேரை வச்சுட்டு அவரோட பலத்தை நீங்கள் நிர்ணயம் பண்ண முடியாது. அவரு பெரும் கூட்டம் பின்னாடி இருக்குது. ஸோ அது ஓட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து நிறைய கட்சிகள் என்ன விமர்சனம் பண்ணுறாங்கன்னா, அவரோட ஓட்டு சதவீதத்தை நான் நிரூபிக்கல, ஆமாம், அவரை நம்பி நாங்கள் எப்படி பின்னாடி போகிறது அப்படின்னு.
ஆமாம்,
உங்கள் பின்னாடி இருக்க கூட்டத்தை விட அவர் பின்னாடி கூட்டம் நிறையா இருக்குல்ல, இளைஞர்கள் கூட்டம் இருக்குல்ல.
கண்டிப்பாக இளைஞர் கூட்டம் இருக்குது.
இப்போ இந்தியாவை எடுத்துக்கோங்க, இந்தியாவில் 70% பேர் வந்து இளைஞர்கள் தான், 30% பேர் தான் ஒரு 50 வயதை கடந்தவர்களாக இருக்காங்க.
கண்டிப்பாக
அதுக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாருமே இளைஞர் கேட்டகரியில் வச்சுருக்காங்க. ஒரு 70 45 வரைக்கும் இளைஞர் தான்.
45 வரைக்கும் இளைஞர் தான்.
அந்த 45 வயசு வரைக்கும் ஒரு 70% பேர் வந்து இந்தியாவில் இருக்காங்க. அதே நிலைமை தான் தமிழ்நாட்டிலையும்.
இப்போ ஒரு பெருந்திரளான ஒரு இளைஞர் கூட்டம் வந்து அவர் பின்னாடி இருக்கும்போது, இளைஞர்களோட வாக்குகள் தான் அதிகமாக இருக்கும்போது, ஏன் அவருக்கான ஒரு சப்போர்ட், அந்த இளைஞர்கள் வந்து அவரை சப்போர்ட் பண்ணக்கூடாது, அவர் ஜெயிச்சு வரக்கூடாது? விஜய் இன்னும் போய் ஒவ்வொரு ஊராக போய் மக்களை சந்திக்கிற ஒரு வேலையில் நான் இறங்கலை. ரெண்டாவதாக இப்போ ஒரு மாநாடு வந்து மதுரையில் இந்த மாதம் ஒரு 25ஆம் தேதி நடத்த போகிறாங்க. அந்த மாநாட்டுக்கு பிறகு தான் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறதா அவர் அறிவிச்சிருக்காரு. பார்ப்போம் அந்த மாநாட்டில் என்ன விஷயங்கள்லாம் சொல்கிறாரு, மக்கள் விரும்புகிற மாதிரியான சில என்ன விஷயங்கள் அவர் பேசுகிறாரு, என்ன கொள்கைகளை முன் வைக்கிறாரு, அவரோட ஆட்சி அமைஞ்சால் என்னெல்லாம் பண்ண போகிறேன்னு அவர் என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது அந்த மாநாட்டில் தான் நமக்கு தெரியும்.
கண்டிப்பாக
அதுக்கப்புறம் அவர் மக்களை இறங்கி சந்தித்து மக்களோட செல்வாக்கை எப்படி பெறுறாருங்கிறத பொறுத்து தான் அவர் வருவாரா வரமாட்டாருங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். எலெக்ஷனுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் 8 மாதம் இருக்குது.
8 மாதம் வரைக்கும் இருக்குது.
இப்போ வந்து இவர் வருவாரா, இவருக்கு ஓட்டு போடுவாங்களா, இவர் ஜெயிப்பாரா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பாக யாகவன், நீங்கள் சொன்ன மாதிரி. சரி, ஓகே யாகவன், இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நம்ம பார்க்க வேணாம். இப்போ அடுத்து வரக்கூடிய விஜய் மாநாடு வரைக்கும் நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். அந்த மாநாட்டில் என்ன மாதிரி அறிவிப்பு வெளியிடுவார், அதை நோக்கி அவரோட அரசியல் நிகழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னு. ஸோ இவ்வளோ நாள் நம்ம கேட்ட கேள்விக்கெல்லாம் சுவாரஸ்யமான உங்களுக்கு தகவல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.